சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். இப்போ நான் பேச போகிற செய்தியை கண்டிப்பான முறையில் எந்த ஒரு ஊடகத்திலுமே பேசவே மாட்டாங்க. ஏன்னா தலித் மக்களுடைய செயல்பாடுகள் மீது ஊடக வெளிச்சம் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒருவேளை இப்போ நான் பேச போகிற செய்தி உங்களுக்கு ஓவராக நான் புகழ்ச்சியாக சொல்கிற மாதிரி இருந்தாலும் கூட பரவாயில்ல, நான் கண்டிப்பான முறையில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நான் ஃபீல் பண்ண விஷயம் இந்த விஷயம். சமூக வலைத்தளங்கள்லாம் ஒரு பதிவு போட்டிருந்தேன், முகநூல் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு குடும்பத்துக்குள்ளே 1000 பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் எல்லாமே யார் தலையில் வந்து விழுகும் அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய மூத்த மகன் இருக்கான் தெரியுமா, அவனுடைய தலையில தான் வந்து விழுகும். ஏன்னா நம்முடைய சமூக கட்டமைப்பு அப்படி, அவனுக்கு தான் பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வஞ்சனைகளோ இல்லாட்டி வந்து வாழ்த்து செய்திகளோ எதுவாக இருந்தாலும் சரி, தாங்கி களமாடும் தலைமகனே நீ நீடூடி வாழ்க அப்படின்ற மாதிரி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த பதிவை நான் யாருக்காக போட்டிருந்தேன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுக்காக அந்த பதிவு போட்டிருந்தேன். ஏன்னா நேற்று ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த இறுதி நிகழ்வில் திருமாவர்களுடைய ஒவ்வொரு ஃப்ரேம் இருக்குது தெரியுமா, அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் வந்து காட்டினாங்க. ஒவ்வொரு ஃப்ரேம்லேயுமே அவ்வளோ உருக்கங்கள், அவ்வளோ சோகங்கள், மாதிரி சக ஒரு தோழரை இழந்துட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு வேதனைகள் வெளிப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் அந்த இறுதி நிகழ்வில் அந்த ஒரு குடும்பத்தினுடைய மூத்த தலைமகன் எப்படி இருப்பாங்க, செயல்படுவாங்களோ அந்த மாதிரி அந்த வேட்டிலாம் வாங்கி அப்படியே விரிக்கிறாரு, விரித்து அந்த பாடி மேலே போடுறாரு. நேற்று அவருடைய செயல்பாடுகள் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பிகளுக்குள்ள 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, கடைசியில் வந்து அவன் தான் எல்லாத்தையும் பொறுப்பாண்டு பார்ப்பான், மூத்த மகன் தான் ரெண்டு பொறுப்பாண்டு பார்ப்பான். அந்த மாதிரி தான் நேற்று திருமாவளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் கூட எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் சொன்னேன் தெரியுமா, ஒரு குடும்பத்தில் 1000 முரண்பாடுகள் சொன்னேன் தெரியுமா. நீங்கள் எடுத்துங்க, சில தினங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி வழக்கறிஞர் ரஜினிகாந்த் இருக்கார். இப்போ விசிகல வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அவர் வந்து தனியாக ஒரு இயக்கம் வச்சிருந்தார். அந்த இயக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வந்து இணைச்சார் இப்போ சமீபத்தில். யார்? ரஜினிகாந்த் அவர்கள். அப்போ கூட வந்து அவர் தன்னுடைய ஸ்பீச் பேசி முடிச்சிட்டார், ரஜினிகாந்த் அவர்கள் பேசி முடிச்சிட்டாரு. அதற்கு பின்பாக திருமா அவர்கள் வந்து பேசுகிறாரு. அப்போ திருமா அவர்கள் பேசுகிறப்ப சொல்கிறாரு, என்னுடைய வாழ்நாளில் நான் இது நாள் வரைக்கும் சக தலித்திய இயக்கங்களை ஒருபோதும் விமர்சனம் பண்ணது கிடையவே கிடையாது, அம்பேத்கர் இயக்கங்கள் யாரையுமே நான் விமர்சனம் பண்ணது கிடையவே கிடையாது அப்படின்றார். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நானே யோசிச்சு பார்த்தேன், ஆமாம், இது நாள் வரைக்கும் இந்த மனுஷன் மேடையில் எங்கேயும் பேசுனது கிடையவே கிடையாது. ஏன்னா திசைகள் வெவ்வேறு திசைகளாக இருந்தாலும் சரி, போய் சேருகின்ற இலக்கு என்பது சேம் தான். எல்லா தலித்து இயக்கங்களுக்குமே சேம் தான். அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேற, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு, ஆனால் விசிகாவுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு. ஸோ எல்லாருடைய ஸ்ட்ராட்டஜியும் வேறு. ஆனால் போய் சேருகின்ற இடம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விடுதலை என்று சொல்லப்படுகின்ற இலக்கு இருக்குது தெரியுமா, அந்த இலக்கு ஒன்று தான். ஆனால் பயணங்கள் தான் வேறு வேறு. ஆனால் இந்த பயணங்களில் அவங்க எப்படியாச்சும் போய் விடுதலை என்று சொல்லப்படுகின்ற இலக்கை எட்டட்டும், அவங்க எட்டட்டும், முடிஞ்ச நாம எட்டுவோம் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் தனக்குன்னு ஒரு திசை வழி பயணத்தை அமைச்சு அதில் பயணம் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் ஒருபோதும் அவர் சக தலித்து இயக்கங்களை விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஆனால் சக தலித்து இயக்கங்கள் சொல்றது தெரியுமா, அந்த தலித்து இயக்கங்கள் திருமா அவர்களை விமர்சனம் பண்ணாத நாளே கிடையாது, நாளே கிடையாது. நான் பல நாள் பார்த்துருக்கேன். நான் எனக்கே தோணும், இதுக்கு இவங்க ஏன் உங்களுடைய இலக்கும் ஒன்று தான், திருமாவருடைய இலக்கும் ஒன்று தான். ஆனால் ஒருபோதும் இவர் எங்கேயுமே விமர்சனம் பண்ணது கிடையாது. ஆனால் இவங்க பல இடங்களில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தோணும். சரி, ஆனால் நான் சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தில் ஒரு நபராக வந்து மூத்த தலைமகனாக அவர் அந்த வேஷ்டிலாம் வந்து எடுத்து போட்டு அந்த காரியத்தை பார்த்தோன்னே உள்ளபடி ரொம்ப புல்லரிச்சு. அதாவது இந்த இடத்துல நம்ம ஒரு சில விஷயங்களும் பதிவு பண்ணி தான் ஆகணும். திருமாவருடைய அரசியல் திசைவழி பயணம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. 2012 திருமா அவர்கள் என்ன பண்றாருன்னா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு எதற்காகனா, பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா என்ற சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளிலும் கூட தலித் மக்களுக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும், அதாவது இடஒதுக்கீடு முறை வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா அப்படின்னு சட்டம் வந்து சொல்லுது. அந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் என்ன பண்ணார்னா 2012 வழக்கு போட்டார். 2015 16ன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் அந்த வழக்கின் மீதான தீர்ப்பு வருது. திருமா அவர்களுடைய கோரிக்கையை தமிழக அரசாங்கம் பரிசீலனை செய்து நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவுடுறாங்க. அந்த உத்தரவை அப்படியே தூக்கி கொண்டு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுக்குறாரு. ஏன்னா அப்போ அவங்க தான் முதலமைச்சர் கொடுக்குறாரு. ஆனால் திருமாவருடைய கோரிக்கை என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாக நெக்லேஷன் பண்ணுறாங்க, நிராகரிக்கிறாங்க. யார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கோரிக்கை வந்து நிராகரிக்கிறாங்க. தலித் மக்களுக்காக தானே கோரிக்கை வச்சாரு. பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா என்று சொல்லப்படுகிற சட்டம் ஒன்று இருக்குது அப்படின்றது யாருக்காச்சும் தெரியுமா? ஆனால் இவர் கண்டறிஞ்சு என்ன பண்ணார்னா உரிய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கோரிக்கைக்கு முன்னாடி வச்சார். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறந்தள்ளினார்கள். அதற்கு பின்பாக ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்துச்சு. ஸ்டாலின் கவர்மெண்ட்டை போய் என்ன பண்ணுறாருன்னா இதே கோரிக்கை மறுபடியும் வைக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் ஒரு தலித்து பிரியா, மேயர் பிரியாராஜன். ஸோ இன்னைக்கு வந்து திருமா அவர்கள் அந்த கோரிக்கை முன்னாடி வைக்கல, அதை எடுத்து சொல்வதற்கென்று ஒரு ஆள் வேணும் இல்லையா, ஆள் வேணும் இல்லையா? அவர் சொல்லலை அப்படின்னா இன்னைக்கு வந்து அதிகாரத்தை வந்து நம்ம நுகர முடியுமா? மேயர் பிரியாராஜன் அவர்கள் வந்து அதிகாரத்தை நுகர்ந்திருப்பாங்களா? இல்லை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் அமல்படுத்தியிருப்பாங்களா? ஸோ இந்த இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிற முடியும் இல்லைங்களா? ஸோ அப்போ அவருடைய ஸ்ட்ராட்டஜின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி வேணால் கருத்தரங்க கும்பல்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு திருமாவர்களை வந்து அசால்ட்டாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடலாம். அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை, அவருடைய நடவடிக்கைகள் சரியில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி 1000 விமர்சனம் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அவருடைய ஐடியாலஜி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்காக தான் திமுக வந்து பயன்படுத்தினார். கரெக்டாக பயன்படுத்தினார், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயம். இன்னும் அதே மாதிரி எஸ்சிஎஸ்டி ஆணையம் இருக்கு இல்லையா? இந்திய நாட்டிலேயே வந்து எஸ்சிஎஸ்டி ஆணையம் மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சிஎஸ்டி ஆணையம் வந்து கிடையாது தெரியுமா? மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சிஎஸ்டி ஆணையம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? விசிக நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் அதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி வந்து மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை அமைங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சார். ஸ்டாலின் கவர்மெண்ட்டை வச்சார். ஸ்டாலின் கவர்மெண்ட்டை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. Thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மாமனிதன் பின்னாடி இவ்வளோ பெரிய வாக்கு வங்கிகள் இருக்கு அந்த ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை அமைச்சாங்க. அவர் வந்து இந்த மக்களை வந்து அரசியல் ரீதியாக அணி திரட்டாமல் இருந்திருந்தாரு அப்படின்னா, அமைப்பாக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா அவர் முன்னாடி வாக்கு வங்கிகள் கிடையாது. வழக்கம் போல திமுகவுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த மக்கள் ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்சிஎஸ்டி ஆணையம் வந்து அமைச்சிருக்க மாட்டாங்க. Thirumavalavan கோரிக்கை வச்சார். அவர் கோரிக்கை வச்சார். அதுக்கு பின்பாக வேலையாட்கள் போடல, அதிகாரிகள் போடல. அதில் Thirumavalavan அதையும் சுட்டி காட்டி என்ன பண்ணார்னா அறிக்கை வெளியிட்டார். ஸோ வந்து ஒரு நமக்கான உரிமையை வென்றெடுப்பதற்காகவே நம்ம அவ்வளோ பாடுபட வேண்டியிருந்துச்சு இல்லை. ஆனால் அந்த அசால்ட்டாக வந்து ஈஸியாக வந்து Thirumavalavan விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து அவர் போய் சேரில் உட்காந்தாரு. அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்குள்ளே போய் செயல்பட்டார்ன்ற காரணத்துக்காகவே அவருடைய தலையை வெட்டி படுகொலை பண்ணாங்க. யாரும் தெரியுதா? மேலவளவு முருகேசன். அவர் இத்தனையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் மேலவளவு முருகேசன். ஆனால் இன்னைக்கு வந்து 1000க்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்காரு. அதுவும் விசிகா சார்பாக 1000க்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னா Thirumavalavan அரசியல் ஸ்ட்ராட்டஜி காரணம். அதுக்கு 1000 வேணா நீங்க விமர்சனம் பண்ணுங்க அவரை, Thirumavalavan அரசியல் ஸ்ட்ராட்டஜி வந்து முக்கியமானது இல்ல? அதனால மக்களே, Thirumavalavan களப்பணிகள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. Thirumavalavan அரசியல் பயணங்கள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அஃப்கோர்ஸ் ஒரு காலகட்டத்தில் வந்து நிறையா தலைவர்கள் இருந்தாங்க. இளைய பெருமாள் அவர்கள் இருந்தாருங்க, பூவை மூர்த்தியார் அவர்கள் இருந்தார், இன்னும் இதர பின் நிறையா தலைவர்கள் இருந்தாங்க. அவங்க கூட Thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற மனிதனும் கூட ஒரு மாணவனாக திகழ்ந்தார், இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி அந்த மக்களை அரசியல் அமைப்பாக்கி இருக்கிற விஷயம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த லீடர், இந்த லெஜண்ட்ஸ் ஃபுல்லாமே அவர் கிராஸ் பண்ணிட்டார் அப்படின்றத நம்ம வந்து உள்ளபடியே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னும் பழமைவாதத்தை நீங்கள் பேசிக்கிட்டு அந்த தலைவர் தான் பெஸ்ட்டு, இந்த தலைவர் தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி Thirumavalavan வந்து நீங்கள் டவுன் பண்ணுறது என்பது சாதாரண விஷயம். ஆனால் அதை நான் சொல்லியிருந்தேன், அதான் பதிவில் நான் போட்டிருந்தேன். நீங்கள் 1000 தான் அவர் விமர்சனம் பண்ணுங்க, 1000 தான் அவர் வந்து நீங்கள் வஞ்சனைகளை வந்து சொல்லுங்கள், அவர் மேலே சொல்லுங்கள், 1000 தான் புகழ்ச்சிகளை சொல்லுங்கள், ஒருபோதும் நிலை மாறாமல் அனைத்தையுமே தாங்கி அவர் வாடு ஒரு அரசியல் திசை வழிப்போக்கில் போய்கிட்டே இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதன், சரிங்களா? ஸோ மக்களே, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை வழக்கிலையும் கூட நம்ம எல்லாமே திசை மாறி விவாதங்கள் பண்ணிக்கிருக்கோமோ அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள் கூட தோணுது. அதாவது திருமா அவர்கள் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை காயின் பண்ணுறாரு. தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக ஒரு விஷயத்தை காயின் பண்ணுறாரு. அதாவது இந்த படுகொலை வந்து நடந்துருச்சு, அதனால் வந்து கூலிப்படை போய் ஆஜராயிட்டாங்க, நான் தான் வெட்டினேன் அப்படின்னு ஆஜராயிட்டாங்க. ரைட், அவங்க ஆஜராயிட்டாங்க. பட் அவங்களுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்த நபர் யார், அந்த குற்றவாளிகள் யார் அப்படின்னு மாதிரி திருமா அவர்கள் வந்து இந்த விஷயத்தை காயின் பண்ணுறாரு. ஆனால் சமூக வலைத்தளங்களில் உணர்ச்சி பெருக்கின் விளைவுகளால் உள்ளபடியே நிறைய பேர் வேதனையை பகிர்ந்துக்கிறீங்க, ரைட்டு. ஆனால் உணர்ச்சி பெருக்கின் விளைவுகளால் இந்த திருமா அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கையை மையப்படுத்தி யாருமே விவாதங்கள் பண்ணல. ஆருத்ரா கோல்டு நிறுவனம்னா என்னன்னு நமக்கு தெரியும், அதில் யார் யார் ஈடுபட்டுருந்தாங்க தெரியும். ஆனால் அதனை மையப்படுத்தி இல்லாட்டி அந்த ஒரு விவாதத்தை சுற்றி யாருமே விவாதங்கள் மேற்கொள்ளலை. மாறாக உணர்ச்சி பெருக்கின் விளைவால் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவங்கள் இவங்கள் இவர்கள் இந்த ஆட்சி சரியில்லை அந்த ஆட்சி சரியில்லை, இது மட்டும்தான் அவங்களுடைய விவாதங்களாக இருக்குது. பட் அந்த பாதிக்கப்பட்ட அந்த படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட மனிதனுக்கு நீதி வேணும் அப்படின்னா கூலிப்படை ஆஜராயிட்டாங்க, ரைட்டு. கூலிப்படைக்கு திட்டம் போட்டு கொடுத்த நபர்கள் யார், அதை வந்து நம்ம விவாதங்கள் மேற்கொள்ளணும்ல. ஸோ அதனால் உணர்ச்சி பெருக்குகள் என்பது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். ஸோ அது வந்து அந்த உணர்ச்சி பெருக்குகளை கட்டுப்படுத்தி இலக்கை நோக்கி பயணிக்கின்ற நபர்கள் தான் உண்மையான தலைமைத்துவம் வாய்ந்த நபர்கள். ஸோ அதனால் நம்ம எல்லாருமே அதனை நோக்கி விவாதங்கள் மேற்கொள்ளும் என்பதை கூறிக்கொண்டு மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு புகழ்ச்சிக்கான பதிவுகள் கிடையாது, இல்லபடி சமூக வலைத்தளங்கள் நான் கண்ட காட்சிகள். ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் இந்த பதிவு. ஸோ வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நீதி வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சீர் புரட்சி சென்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.